வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வணக்கம். வாங்க கமெண்ட்டுகளை போடுங்க, பேசலாம். வாங்க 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 நண்பர்களே, வாங்க கமெண்ட்டுகளை போடுங்க, பேசலாம்.
வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வணக்கம். வாங்க கமெண்ட்டுகளை போடுங்க. வாங்க வாங்க, ரெண்டு பேர் வந்திருக்கீங்க. டபுள் டச் பண்ணி விடுங்க ஸ்க்ரீனை, டபுள் டச் பண்ணி விடுங்க, பேசலாம். வணக்கம், வாங்க. ரெண்டு பேர் வந்திருக்கீங்க, டபுள் டச் பண்ணி விடுங்க ஸ்க்ரீனை, பேசலாம். வாங்க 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 நண்பர்களே, வாங்க
எனக்கு அது எப்படி போக முடியும்? அது ஒரே பாத்ரூம் தான். சும்மாவே சிங்கம் மாதிரி டாய்லெட் போனானே எனக்கு எரிச்சலா வரும். அவர் இன்னும் வராரு. அதான் கையை கழுவிட்டு சும்மா கழுவி அப்படின்னே நான் சாப்பிட்டேன்.
வாங்க நண்பர்களே, வாங்க. கமெண்ட்டுகளை போடுங்க, பேசலாம்.
அவ்வளவுதான் சரி, அவ்வளவுதான். வேண்டாம் வேண்டாம். ஒரு ரெண்டு மணிக்கு ஒரு அழுக்காகாத வந்துட்டாங்கன்னா ஃபுல்லா இருக்கும். போக மாட்டாங்க. நம்ம வந்தாங்கன்னா ஒரு கிளாஸ் சோறை வச்சோமா, ஒரு குழம்பு வச்சா ரெண்டு நாள். அது யாரு அந்த பொண்ணு பார்க்க முடியாது. ஆனா இவன் ஹெல்ப் தேவைப்படும். ஆனா தனியா விட்டா நல்லது. நம்ம இருந்துட்டே இருந்தோம்னா அவங்களுக்கு அது ஒரு பேம்பர்டா போயிடும். நீங்க செய்யறது கரெக்ட். ஏன்னா நம்ம அப்படி ஒரு ஆளை பார்த்து பார்த்தா நம்மள எங்கேயும் போக விடாம இருக்கும். ஆஹா, ஆகாது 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 ஆகாது. தனியா விட்டா அந்த அவங்களுக்கும் ஒரு சாப்பிடுவாங்க, சாப்பிடுவாங்க, வீட்டுக்கு தூங்க வச்சுட்டு அப்புறம் நல்லா பிரைவசி
அப்பா.
ஆனா பார்க்க மாட்டாங்க. டீம் வந்து அவங்களும் எங்கேயோ வந்து எங்க வந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. போட்டோ எடுக்கிறோம். நம்ம ஏதோ எங்கேயோ பீச் அந்த இந்த டைம் சாப்பிட இருக்கீங்களான்னு கேட்டாங்க. அந்த பொண்ணு எனக்கு ஹில்ஸ் வேணாம், எனக்கு பீச் சைடு தான் போகணும். என்னன்னு கன்ஃபார்ம் சொல்லுங்க அப்படின்னு வந்தாங்க. யாருக்கு பார்க்க அப்புறம் அவர் பிஸி ஆயிடுவாரு, அதுக்கு தனியா காசு கேட்பாரு. ஊருக்கு இருபதாம் தேதி.
நான் அதுதான் என்ன சொல்றேன், மறுபடியும் கொஞ்சம் தாளிச்சா நல்லா இருக்கும். தாளிச்சு சும்மா தக்காளி பழத்தை அரைச்சு, ஒண்ணும் இல்ல சசி, ஒரு தக்காளி பழத்தை தக்காளி பழத்தை அரைச்சு நல்லா நல்லெண்ணெயில தாளிச்சு சட்டியை உள்ள போட்டு எப்பவுமே கொஞ்சம் லைட்டா கொஞ்சம் சீனி போடணும். எப்பவுமே பூண்டு போடணும்னா அது சரி பண்ணவே முடியாது. நான் அதான் சொன்னேன், நிறைய பூண்டு எடுத்துக்கலாம். தக்காளி போதுமா என்ன?
வணக்கம், வாங்க வாங்க, கமெண்ட்டுகளை போடுங்க. வாங்க வாங்க. சியாம் சியாமலா வணக்கம். வாங்க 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 வாங்க. எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இரவு சாப்பாடெலாம் முடிந்ததா? வணக்கம், வாங்க. சியாமலா தானே நீங்கள்? வணக்கம் வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் நலமா?
வணக்கம், வாங்க வாங்க வாங்க. மூணு பேர் பார்க்குறீங்க. வணக்கம், வாங்க. கமெண்ட்டை போடுங்க நண்பர்களே, கமெண்ட் போடுங்க, பேசலாம். வாங்க வாங்க நண்பர்களே வாங்க. சியாமலா சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லோரும் நலமா? இரவு சாப்பாடு சாப்பிட்டீங்களா? சமையல்லாம் முடிந்ததா? வீட்டில் எல்லோரும் நலமா? எப்படி இருக்குது உங்கள் ஊரில் பனி? பயங்கர கூலிங்காக இருக்கா? நார்மலாக இருக்கா? இயற்கைக்கு உங்கள் ஊரில் இயற்கைக்கு பஞ்சம் இல்லை. ம், சூப்பர் ஊர். வணக்கம், வாங்க வாங்க. கமெண்ட்டுகளை போடுங்க. மூணு பேர் பார்க்குறீங்க. டபுள் டச் பண்ணி விடுங்க, ஸ்க்ரீன் டச் பண்ணிவிடுங்க. சாரி, எதுக்கு சாரி? எதுக்கு சாரி சொல்கிறீங்க? புரியலையே, எதுக்கா சாரி? இப்போ தான் சாப்பிட்டேன். அப்படிங்களா? Okay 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 okay. இப்போ தான் சாப்பிட்டீங்களா? Okay okay. சாப்பிட்டீங்க, சாப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்களா? சரி சரி, அதனால என்ன இருக்குது? அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது டைப் பண்ண முடியாதுல்ல. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் நான் சாப்பிட்டேன். இப்போ சாப்பிட்டுட்டு தான் நான் மேலேயே வந்தேன். இரண்டு தோசைகள் சாப்பிட்டு அப்படியே மேலே வந்தேன். மேலே வந்துட்டு அப்படியே கொஞ்சோண்டு காலார நடந்துட்டு, கொஞ்சம் நேரம் நடந்துட்டு அப்படியே ஒரு பத்து மணிக்கெல்லாம் அப்படியே ஃபோனை ஆஃப் பண்ணி வ வச்சுட்டு அப்படியே படுத்து தூங்கிடுறது தான். உங்களுக்கெல்லாம் எப்படி? நீங்கள் எத்தனை மணி வரை மொபைல் பார்ப்பீங்க? நீங்கள் சேனல் இருக்குது, வேறு வீட்டு ஒர்க்கெல்லாம் நீங்கள் எப்போ எப்போ இரவு தான் பார்ப்பீங்களா? இல்லைன்னா இப்போ முடிச்சிருவீங்களா இப்போயே? அங்கே வாடகை காற்றுலாம் எப்படி இருக்குது? இது வந்து மதுரை. இங்கேருந்து ரயில்வே ரயிலில் போனால் உங்களுக்கு சவுண்டு கேட்கும், ரயில்வே ஜங்ஷன் சவுண்டு கேட்கும்.
Okay okay, like போட்டேன்றீங்களா? நீங்கள் தான் லைக் போட்டிருக்கீங்களா? ஓ அப்படியா? பத்து மணிக்கெல்லாம் தூங்கிடுவீங்களா நீங்களும்? சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமை அருமை. ஆமாம் ஆமாம். ஆ ஓ ஒவ்வொரு வேலையாக நானாக அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் பார்த்துக்கிட்டு வரேன். இதை வந்து ரெண்டு மூணு ஆட்கள் வச்சு பார்க்க வேண்டிய வேலைகள்லாம் நான் கொஞ்சம் நானே தனியாக நின்று ஒவ்வொரு வேலையாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் அப்படியா அப்படின்னு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். மோகன் வந்திருக்காங்க. வாங்க வாங்க ஜி ஜி மோகன், வாங்கண்ணா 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 வாங்கண்ணா. தோசை சாப்பிட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம். சியாம் பாருங்கள், சியாம் சியாமலா சிஸ்டர் நம்பர் பாருங்களேன். அவங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவங்க சேனலுக்கு போய் ஆதரவு கொடுங்க. அவங்களும் லைவ் போடுறாங்க. ஜிஜி மோகன் அண்ணாவும் லைவ் போடுவார்னு நினைக்கிறேன். இனிய இரவு வணக்கம்னு சொல்லியிருக்காங்க. லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க தங்கங்களா அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஜிஜி மோகன் அண்ணா. ரொம்ப ரொம்ப சூப்பர். ஓகே அப்படின்னு இருக்காங்க Shyam Shyamala. Super super super. Screenshot எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் போனீங்கன்னா அது போய்க்கலாம். இல்லைன்னா இப்போ ஏதாச்சும் உங்களுக்கு ஸ்பானர் வேணும்னா சொல்லுங்கள், தரேன். போய் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஜிஜி மோகன் அண்ணா எல்லா லைவுக்கும் வந்துடுவாங்க, உங்கள் லைவுக்கும் வந்துடுவார். Shyam Shyamala sister. Okay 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 அண்ணா. ஜிஜி மோகன் அண்ணா அவங்க நம்ம சிஸ்டர் தான். அவங்களுக்கும் லைவில் போய் ஆதரவு கொடுங்க. அவங்களும் லைவ் போடுவாங்க. ஓகேண்ணா ஓகேண்ணா. அவங்க ஷார்ட்ஸ் எல்லாம் பாருங்கள். ஷார்ட்ஸ்லாம் நல்லா நிறையா ஷார்ட்ஸ்லாம் போட்டிருக்காங்க, பாருங்கள். ரொம்ப சந்தோஷம் அண்ணா. ஜிஜி மோகன் அண்ணா அதுவும் சேனல் வச்சுருக்கீங்களாண்ணா? சியாமலா இனி இனிய இரவு வணக்கம் ஜிஜி மோகன், வீட்டில் அனைவரும் நலமா உள்ளார்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அண்ணா கேட்டிருக்காங்க, ஜிஜி மோகன் அண்ணா கேட்டிருக்காங்க. Super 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 அண்ணா. ஜிஜி மோகன் அண்ணா லைக் போட்டு விடுங்க. ஒன்று தான் காமிக்குது. ரெண்டு பேரும் வந்து லைக் போட்டிங்களா? லைக் போட்டால் இன்னும் ஒரு நாலு நாலஞ்சு பேர்த்துக்கு நோட்டிஃபிகேஷன் போகும். அதுக்காக தான் கேட்குறது. ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நேம் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் நேம் வந்து முத்துன்னு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காரு. Hello hello.